Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சூப்பரான எம்மியான ஒரு எக் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நான் ஒரு 3 முட்டையை எடுத்து தண்ணியில் போட்டு நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 3 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துக்கிட்டேன், 2 தக்காளி எடுத்துக்கிட்டேன், அதுவும் மீடியம் சைஸு. ஒரு 3 சின்ன சின்னதாக ஒரு பச்சை மிளகா, 3 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இந்த 3 வெங்காயத்தில் 2.5 வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அரை வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் சைஸுக்கு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன், ஒரு மீடியம் சைஸுக்கு. ஏன்னா அது வந்து மசாலா அரைக்க தேவைப்படும் எனக்கு, அதனால நார்மல் சைஸில் கட் பண்ணி எடுத்திருக்கேன் அரைக்கிறதுக்காக. மற்ற வெங்காயத்தை எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டிசாக புடுசு புடுசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதே மாதிரி தக்காளியுமே நார்மலாக குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும், தக்காளி வந்து அரைக்க தேவைப்படாது. நெக்ஸ்ட்டு மசாலா ரெடி பண்ண ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம கட் பண்ணி வச்ச அந்த மீடியம் சைஸான வெங்காயம் கொஞ்சம், ஒரு துண்டு இஞ்சி, அப்புறம் இந்த 3 பச்சை மிளகா குட்டி குட்டியாக எடுத்தேன் இல்லையா, அது கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் சோம்பு. சோம்பு வந்து ஆப்ஷனல் தான், நம்ம ஜாரில் போட்டால் போடலாம், இல்லைனா தேவைப்படலைன்னா விட்டுடலாம். இது எல்லாத்தையும் எடுத்து அரைச்சி நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டுக்காக எடுத்துகிட்டு வந்துடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பேன் வச்சு இதில் பார்த்தீங்கன்னா நான் நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். உங்களுக்கு எது விருப்பமோ அதை நீங்கள் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டுட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா கடுகு, சீரகம், கொஞ்சம் சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு வந்து நீங்கள் மிக்ஸி ஜாரில் இந்த பேஸ்ட் அரைக்க நீங்கள் ஆட் பண்ணலை அப்படின்னா இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒன்றுத்தில் நீங்கள் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சோம்பு வந்து கொஞ்சம் கசப்பு கொடுத்துரும் நிறைய ஆகிடுச்சுன்னா, அதனால் ஏதாவது ஒன்றுத்தில் மட்டும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ கடுகு எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த வெங்காயத்தை எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த தக்காளியையும் நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி ஒரு 2-3 வாட்டி நல்லா வெங்காயத்தோடு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு சேர்க்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா சீக்கிரமாக மேஷ் ஆகும். இந்த மாதிரி நம்ம உப்பு சேர்த்து நம்ம வதக்கும் போது சீக்கிரமாக தக்காளி வதங்கிடும்.
வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா கொஞ்சோண்டு மிளகாத்தூள், நான் வந்து கொஞ்சோண்டு காரத்துக்கு வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் தான் நான் போட்டிருக்கேன். நம்ம ஆல்ரெடி இந்த மசாலா அரைக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிளகு பச்சை மிளகாலாம் போட்டிருந்தோம் இல்லையா, ஸோ அதுவே காரம் தான். அதனால் நம்ம காரம் வந்து இதில் பார்த்து திட்டமாக போட்டுக்கோங்க, தேவைப்படுற அளவுக்கு போட்டுக்கோங்க. கொஞ்சம் கரம் மசாலா போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா சேர்த்து வதக்குனதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி, நிறைய தண்ணி சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி ஒரு 2 கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலாவையும் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மிக்ஸி ஜாரில் இருக்க மசாலாவை சேர்த்துட்டு கொஞ்சோண்டு கூட தண்ணி அதில் மிக்ஸி ஜாரில் விட்டு அலசி ஊற்றிக்கோங்க. ஏன்னா அதில் கொஞ்சம் ஒட்டியிருக்கோம் இல்லையா, ஸோ அதெல்லாம் சேர்ந்து வந்துடும். அதனால் அதையும் கொஞ்சம் அலசி ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இப்போ தேவையான அளவு உப்பு. தக்காளி வதங்கும் போதே கொஞ்சம் நம்ம உப்பு போட்டிருந்தோம் இல்லையா, அதனால் உப்பு போடும்போது பார்த்து போடுங்க, தேவையான அளவு மட்டும் பார்த்து போட்டுக்கோங்க. அப்புறமா எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி கொதிக்க விட்டுருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறமா எடுத்து நல்லா கிண்டி விடுங்க. அடுப்பை வந்து எப்போவுமே லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம மசாலா அரைச்சி ஊற்றுனதுனால சீக்கிரமாக அடி பிடிக்கவும் சான்ஸ் இருக்குது. அதனால் ஒரு மீடியம் ஃப்ளேம் இல்லை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் அந்த மசாலாக்காக ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. அப்பப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை இல்லை 3 நிமிஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி மூடியை திறந்து இந்த மாதிரி ஒரு வாட்டி ஃபுல்லாக கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா குழம்பு நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சுருக்க முட்டையை இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு பாயில் பண்ண எக்கை வந்து இந்த மாதிரி 2ஆக கட் பண்ணி இந்த மாதிரி கிரேவியில் போட்டிருக்கேன். உங்களோட விருப்பம், நீங்கள் முழுசாக போட்டாலும் ஓகே, இந்த மாதிரி பாதியை கட் பண்ணி போட்டாலும் ஓகே. பட் நீங்கள் பாதியை கட் பண்ணி போடும்போது அது சாப்பிடும்போது அந்த குழம்பு அந்த மசாலா டேஸ்ட்டில் அந்த எக்கு ஃபுல்லாகவே இறங்கியிருக்கும். ஸோ சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், நல்லா ஊறி நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கலந்து விடும் போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கரண்டியில் கலந்து விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மசாலாவை எடுத்து எக் மேலே போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாக கலந்து விடுங்க. இல்லைனா எக் வந்து ஃபுல்லாகவே ஒரு மாதிரி மேஷ் ஆன மாதிரி ஆகிடும். ஸோ இதை மட்டும் நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து பொறுமையாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இல்லை கிரேவி மட்டுமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எக் மேலே போட்டு இந்த மாதிரி லைட்டாக தள்ளி விட்டால் மட்டும் போதும். பொறுமையாக இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கிரேவி எடுத்து எக் மேலே போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக கலந்து விடுங்க. மொத்தமாக சேர்த்து கலந்து விட்டுறாதீங்க.
கலந்ததுக்கு அப்புறமா ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. எக்கு அந்த மசாலா எல்லாமே வந்து அந்த எக்கில் இறங்கட்டும். ஒரு 2 நிமிஷம் விட்டதுக்கு அப்புறமா உங்ககிட்ட இருக்க அந்த கொத்தமல்லியை வந்து கிரேவியில் போட்டுட்டு இறக்கிடுங்க. இந்த கிரேவி பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு, தோசைக்கெலாம் அட்டகாசமாக இருக்கும். ரைஸுக்குமே வச்சு சாப்பிடலாம். நீங்கள் இந்த கிரேவியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.